அண்ணனை பத்தி நான் பற்றி மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்னோம் அப்பா பேசணப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகுல இருந்து அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இவருக்கு பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிக்கு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சனை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்கள் சுய லாபத்திற்கெல்லாம் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிற தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராது இனிமேல் நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் எந்த ஆள் டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து ப்ரஸ்ஸையும் நான் டெய்லி சந்திச்சுருக்கேன் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்பு நான் அண்ணன் எடப்பாடியாரை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்கள் என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவம் இதை நான் பதிய வைக்கிறேன்